நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நிலவி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையை எட்டிவிடுவதற்கான அமைப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது. இதை நம்ம ஆங்கிலத்தில் டிப்ரெஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அதற்கு பிறகு கூட அது தீவிரமடையலாம். ஒரு டீப் டிப்ரெஷன் என்கிற படிநிலையை கூட அது எட்டிவிடலாம். அந்த டீப் டிப்ரெஷன் என்கிற படிநிலை ஒரு புயலுக்கு முந்தைய படிநிலை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். அவ்வாறாக அது தீவிரமடைந்தாலும் அதனால் நேரடியான பயனோ பலனோ தமிழகத்திற்கு கிடையாது. அது மட்டுமல்லாது மறைமுகமாக பார்த்தீங்கன்னாக்கா இது தென்மேற்கு பருவமழையை விடைபெற செய்வதற்கான அந்த சாத்தியக்கூறுகளை உருவாக்கக்கூடிய ஒரு சுழற்சியாக தான் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா இப்போ வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த சுழற்சி ஒருபுறம் இருக்க, மறுபுறம் குஜராத் மாநிலத்திற்கு அருகில் அரபிக்கடல் பகுதிகளிலும் ஒரு சுழற்சியானது நிலவி வருகிறது. அதுவும் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற அந்த நிலையில் தான் நிலவி கொண்டிருக்கிறது. அந்த சுழற்சி எங்கேருந்து வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா வங்கக்கடல்லேருந்து தான் வந்துச்சு. நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா, இதற்கு முந்தைய காணொலிகளில் ஒடிசாவின் வழியாக உள்ளே ஊடுருவி அதன் பிறகு அது மகாராஷ்டிர மாநிலத்தை அடைந்து அதன் பின்னர் அது மகாராஷ்டிர மாநிலத்தை கடந்து அரபிக்கடல் பகுதிகளை அடைந்து குஜராத்திற்குள்ளாகவும் ஊடுருவி அங்கேயும் கனமழை பொழிவை ஏற்படுத்தி அதன் பின்னர் இப்போ வந்து அரபிக்கடல் பகுதிகளில் குஜராத்துக்கு அருகில் ஒரு சுழற்சியாக நிலவி கொண்டிருக்கிறது. இந்த இருவேறு சுழற்சிகள் நிலவுது இல்லையா, அதுதான் இப்போ வந்து ITCZ axis. அதை நம்ம கனெக்ட் பண்ணோம்னா நமக்கு தெரிஞ்சிடும். அதுதான் சவுத் வெஸ்ட் மான்சூனுடைய அந்த ஆக்சிஸும் கூட. இப்போ இந்த சுழற்சி என்ன பண்ண போகுதுன்னா, அதாவது வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த சுழற்சி என்ன ஆக போகுதுன்னா உள்ளே வந்து என்ட்ராகும். ஒடிசாவிலேயோ இல்லை நார்த் ஆந்திராவிலேயோ உள்ளே வந்து என்ட்ராகி அதன் பிறகு அதனுடைய நகர்வுகளை வந்து அது வந்து பூர்த்தி செய்யும். நகர்வுகள்னாக்கா அது வந்து முன்னாடி நடந்த மாதிரியான ஒரு நகர்வை வந்து எடுக்காது. அதாவது மேற்கு வடமேற்கு திசையிலேயோ அல்லது வந்து முழுதாக ஒரு மேற்கு திசை நகர்வையோ அது எடுப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. மேற்குக்கு கூட ஒரு பாசிபிலிட்டி இருக்குது, ஆனால் வடமேற்கு திசையை அது வந்து எடுக்காது. வட வடமேற்கு திசையை வேணால் அது வந்து எடுக்கலாம், அதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. மேற்கு வடமேற்கு திசையை அது எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிகவும் குறைவு. எதனால் இதை சொல்கிறோம்னாக்கா மான்சூன் ஆக்சிஸ் வந்து விலகிட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம் ராஜஸ்தான் மாநிலத்தில். இப்போ இது பார்த்திங்கன்னா இமயமலை அடிவார பகுதிகளில் மழைப்பொழிவை அதிகரிக்க செய்யும், மத்திய இந்திய பகுதிகளில் மழைப்பொழிவை அதிகரிக்க செய்யும். இதன் பிறகும் கூட மத்திய இந்திய பகுதிகளில் அவ்வப்பொழுது மழையானது பதிவாகலாம். பட் அது வந்து last stage of south west monsoon தான் சொல்லணும். அதன் பிறகு உருவாகக்கூடிய சுழற்சி உள்ளே என்ட்ராகலை அப்படிங்கும் போதே சவுத் வெஸ்ட் மான்சூன் வந்து மத்திய இந்திய பகுதிகளில் விலகிவிட்டதாக அறிவிப்புகள் வெளியாகிவிடும். அதன் பிறகு நமக்கு வடகிழக்கு பருவமழைக்கு சாதகமான அமைப்புகள் உருவாக மிக மிக வாய்ப்புகள் அதிகம். அதாவது வட இந்திய பகுதிகள் இருக்கு இல்லையா, குறிப்பாக வடகிழக்கு இந்திய பகுதிகள் இருக்கு இல்லையா, அங்கே வந்து இந்த கன்வெக்ஷன் ஆக்டிவிட்டீஸ் இது எல்லாமே சப்ரஸ் ஆன பிறகு சுழற்சி உருவாகி வட இந்திய பகுதிகளை நோக்கி நகராமல் இருந்தாலே போதும். ஒடிசாவை நோக்கியோ அல்லது வங்கதேசத்தை நோக்கியோ இல்லை மேற்கு வங்கத்தை நோக்கியோ நகராமல் இருந்தாலே போதுமானது. அங்கே கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து எடுத்துப்பாங்க. அதன் பிறகு உருவாகக்கூடிய சுழற்சிகள் என்பது வேறு. அதாவது வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பின்னர் கிழக்கு திசை காற்று இங்கு ஊடுருவிய பிறகு நிகழக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து வேறு. அதன் பிறகு சுழற்சிகள் உருவாகி வலுப்பெறுகிறது என்கிற பட்சத்தில் அது விலகி போவதெல்லாம் வேறு. அதெல்லாம் நம்ம வந்து இப்போ பேசலை. பட் நம்ம கன்க்ளூஷனுக்குள்ளே கொண்டு வர்றது இந்த இரண்டு சுழற்சிகளும் இப்போ அதனுடைய அடுத்த கட்ட நகர்வுகளின் வாயிலாக தென்மேற்கு பருவமழையை சில இடங்களில் வந்து ஆக்டிவ் பண்ண போகுது, அதாவது ஆன் ஆக போகுது. மத்திய இந்திய பகுதிகளெலாம் கனத்த மழை வந்து இருக்கும். அதே போல் இமயமலை அடிவார பகுதிகளில் நேபாளை ஒட்டி இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச மாநில பகுதிகளில் பீகார்லாம் கூட கனமழை வந்து பதிவாகும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா மழையானது படிப்படியாக அந்த இடங்களில் வந்து குறையும். ஸோ இதுதான் நான் சொல்ல வர்றது. சரி, தமிழகத்திற்கு என்ன நிலவரம்னு கேட்டிங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், இன்றைக்கி ஒன்றும் பெரிய கண்டிஷன்ஸ் வந்து கிடையாது. நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் வேணால் கண்டிஷன்ஸில் சில சேஞ்சஸ் வந்து இருக்கலாம். வடகடலோர மாவட்டங்களில் அங்கங்கே மழையானது பதிவாகலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய அளவிலான ஒரு ஆக்டிவிட்டீஸை நம்ம பார்க்க முடியாது. பட் 2ஆம் தேதி ஆக்டிவிட்டீஸ் கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி வந்து 1ஆம் தேதி அக்டோபர் மாதம். நாளை முதல் ஆக்டிவிட்டீஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். வட தமிழகத்தின் உட்பகுதிகளில் கூட இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழைக்கு சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் உருவாகும். சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. இன்று நள்ளிரவுலேயே அது தொடங்குதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். நள்ளிரவு அதிகாலை நேரத்திலேயே மழை வந்து பதிவாக தொடங்கலாம். சில இடங்களில் பதிவாக தொடங்குதுங்கும் போது இது வடகிழக்கு பருவமழையெல்லாம் கிடையாது, இது வந்து தென்மேற்கு பருவமழை காலகட்டம் தான் பதிவாகக்கூடியது, வெப்பச்சலன மழை தான். அதனால் நீங்கள் கிழக்கு திசை காற்றுனால கிடைக்கக்கூடிய அந்த மழை மாதிரி இல்லை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சி நிலவும் பொழுது கிடைக்கக்கூடிய தொடர் மழை மாதிரிலாம் நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் மழை வாய்ப்புகள் வந்து இருக்கலாம் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில். அப்படி இல்லைங்கும் போது நாளையிலேருந்து அது இன்னும் பெட்டராகும் அப்படிங்கிறது தான் வந்து யதார்த்தமான ஒரு விஷயம். 3ஆம் தேதி முதல் மேலும் வெப்பச்சலன மழையானது தீவிரமடையும். 4ஆம் தேதி காற்றின் திசை மாற்றம் கண்டிப்பாக நம்ம பாலக்காடு கணவாய் பகுதிகளில் கூட மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். தென் உள் மாவட்டங்களிலும் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். ஸோ ஒரு சிறந்த ஒரு இடைப்பட்ட நாளாக இது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். அதாவது தென்மேற்கு பருவமழை வீரியமாக இருந்தால் அந்த நாட்கள் முடிவுக்கு வரக்கூடிய நிலையில் வடகிழக்கு பருவமழைக்கு சாதகமான அந்த அமைப்புகள் உருவாகக்கூடிய அந்த நிலையில் இதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த டிரான்சிஷன் பீரியட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் சில பகுதிகளுக்கு. குறிப்பாக தாராபுரம், உடுமலைப்பேட்டை, அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், அரவக்குறிச்சி அந்த மாதிரியான ரீஜியனுக்கு, கரூர் மாவட்ட பகுதிகளுக்கு, திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதிகளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு மழையாக இது வந்து இருக்கும். காங்கேயம் மாதிரியான ரீஜியனுக்கும் இது வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு மழை தான். ஸோ அதை வந்து எதிர்கொள்ள நீங்கள் வந்து தயாராக இருங்க ஃப்யூச்சரில், ஐ மீன் அப்கமிங் டேஸில். அதன் பிறகு வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பின்னர் இருக்கக்கூடிய அந்த சூழல்கள்லாம் வேறு. அதன் பிறகு நமக்கு சுழற்சிகள் உருவாகணும். சுழற்சிகள் உருவானால்தான் நல்ல வடகிழக்கு பருவமழை கிடைக்கும். வெறும் காற்றை மட்டும் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு பெட்டரான ரெயின்ஃபாலை எதிர்பார்க்க முடியாது. வடகிழக்கு பருவமழை கணிப்பில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலே சுழற்சிகள் தான். புயல் உருவாகுவதற்கு முன்னர், இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புயல் உருவாகி லேண்ட்ஃபால் ஆகிறதுக்கு 24 மணி நேரம் முன்னர் வரைக்குமே அது எந்த இடத்துல லேண்ட்ஃபால் ஆக போகுது அப்படிங்கிறதுல வந்து ஒரு டைலமா இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து எல்லாருக்கும் பொருந்தும், வானிலை ஆய்வு மையத்திற்கும் பொருந்தும், தனியார் வானிலை படிவங்கள், அது மட்டுமல்லாது தனியார் வானிலை ஆர்வலர்கள் அவர்களுக்கும் இது வந்து பொருந்தும், அனைவருக்குமே, எனக்குமே இது வந்து பொருந்தும். வெதர் மாடல்ஸ் முன்ன பின்ன மாற்றி மாற்றி காட்டிகிட்டு இருக்கோம். அதன்படி வந்து அது காட்டுதுங்கிறதுக்காக 10 நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதை மாதிரி பகிர்றவங்க பகிர்ந்து கொண்டே இருப்பாங்க. லேண்ட்ஃபால் லொக்கேஷன்ஸை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி புது புது கதைகளை அவிழ்த்து விட்டுக்கொண்டே இருப்பாங்க. அதை பற்றி நம்ம வந்து பேசலை. அது வந்து ஒவ்வொரு நாளுமே அது வந்து செய்தி பொருளாக ஆகும். அதை விண்டி எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இங்கே வந்து லேண்ட்ஃபால் ஆக போகுது, இதை மாதிரி இதை லேண்ட்ஃபால் ஆனால் இப்போ எப்படி இருக்கும், இதை தான் வந்து சொல்ல முடியும். பட் ஓவராலாக நம்ம பார்த்தோம்னாக்கா இப்போ சுழற்சிகள் ஒருவேளை பலன் வழங்கலைங்கும் போது அது வந்து ஒரு ஃபெயிலியருக்கான வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்கும். புயல் தான் லேண்ட்ஃபால் ஆகணும்னு கிடையாது. சுழற்சி, ஒரு வலுகுறைந்த சுழற்சி உருவாகி அதுவே நம்மக்கிட்ட வந்தாலே நமக்கு வந்து நல்ல மழை வந்து கிடைக்கும். புயல் மாதிரியான விஷயங்கள் உருவாகும் பொழுது பெரும்பாலும் அக்டோபர் மாதத்தில் விலகி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். நவம்பர் மாதம், டிசம்பர் மாதம் தான் நமக்கு இப்போ கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குது. அதுவும் சமீப காலத்தில் நம்ம பார்க்கும்பொழுது டிசம்பர் மாதம் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கிறதே நம்ம வந்து பார்க்க முடியுது. நவம்பர் மிட்டுக்கு அப்புறம் டிசம்பர் மாதம் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குது. மேடன் ஜூலியன் அலைவினுடைய தாக்கமும் ரொம்ப ரொம்ப அவசியம் இந்த காலகட்டத்தில். ஸோ எல்லாத்தையும் நம்ம கார்லேட் பண்ணி ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவாக பதிவு செய்ய இருக்கிறோம். பட் அதற்கு அதிக நேரம் பிடிக்கக்கூடிய நிலை ஏற்படும் என்பதனால தான் நான் வந்து காத்துக்கிட்டு இருக்கேன். சரியான தருணம் அமையணும். அப்போ நம்ம எழுதணும்னாக்கா ஒரு 1 hour, 2 hour இல்லை 3 hours உட்காந்து ஃபுல்லாக அதை முடிச்சுட்டு தான் போக வேண்டியதாக இருக்கும். அவ்வளோதான் தோழர்களை இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். நாளை முதல் வெப்பச்சலன மழையானது அதிகரிக்க இருக்கிறது. அக்டோபர் மாத மத்தியில் வடகிழக்கு பருவமழைக்கு ஏதுவான அமைப்புகள் உருவாகும். மூன்றாவது வாரத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டதாக அதிகாரபூர்வமான அறிவிப்புகள் வெளியாகவும் அமைப்புகளும் வாய்ப்புகளும் ஏற்படலாம்.
இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொளி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்த அடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.